அருளின் ஆலயம் நம் Idaikattur ஆலயம். அருளின் ஆலயம் நம் Idaikattur ஆலயம். அன்பின் ஆண்டவர் திரு இருதய ஆண்டவர். அன்பின் ஆண்டவர் திரு இருதய ஆண்டவர். வந்தோம் இதயம் கண்டோம் ஆனந்தம் ஆனந்தமே. செல்வோம் அன்பை சொல்வோம் என்னாலும் என்னாலுமே. அருளின் ஆலயம் நம் Idaikattur ஆலயம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி ஆறு முடிய. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்கிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவர்க்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதர சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவர். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவர்.
ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும் பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால் அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டி செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரும் வரை திரும்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உறவுகளை வளர்க்க வேண்டிய ஒரு சில காரணங்களை நமக்கு சுட்டி காட்டுகின்றார். இன்றைய நற்செய்தியில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும், இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். மறைநூல் அறிஞர், பரிசேயர்கள் ஞானத்தில் உயர்ந்தவர்கள், எல்லாம் அறிந்தவர்கள், கடவுளுக்கு நெருக்கமானவர்கள் என்ற எண்ணத்தை கொண்டு வாழ்ந்தார்கள். இதனால் உறவுகளுக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. வாழ்க்கையில் உறவுதான் நமக்கு அனைத்திற்கும் அடிப்படையாக இருக்கின்றது. கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது நாம் கடவுள் அன்பிலும் மனித அன்பிலும் வளர வேண்டும். அவ்வாறு நாம் வளரும்போது கடவுளுக்கு உகந்தவர்களாக நாம் மாறுகின்றோம். நம்முடைய மனித உறவு அடிப்படையாக இல்லாமல் கடவுளுடைய உறவை நாம் கட்டி எழுப்ப முடியாது. எனவே நம் ஆண்டவர் இயேசு திருச்சபையின் ஒற்றுமைக்காக ஜெபித்தார். தந்தையே, நாம் ஒன்றாயிருப்பது போல் இவர்களும் ஒன்றாக இருப்பார்களாக என்று சீடர்களின் ஒற்றுமைக்காக ஜெபித்தார். நாம் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்றால் நான்கு முக்கிய பண்புகளை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஒருவர் ஒருவரை புரிந்து கொள்ள வேண்டும். புரியாதலால் வருகின்ற வேறுபாடுகள், பண்பாட்டில் வருகின்ற வேறுபாடுகள், அணுகுமுறையில் வருகின்ற வேறுபாடுகள், வழிபாட்டில் வருகின்ற வேறுபாடுகள் என்று நான்கு முக்கிய வேறுபாடுகள் இருக்கின்றன. இந்த வேறுபாடுகள் எல்லா குடும்பங்களிலும் எல்லா சபைகளிலும் இருக்கின்றது. இந்த வேறுபாடுகளிலிருந்து நாம் வெளி வெளிவர வேண்டுமென்றால் கடவுளை அறிய வேண்டும், அவரை அன்பு செய்ய வேண்டும், அவருக்காக நம்மையே அர்ப்பணித்து வாழ வேண்டும். அவ்வாறு நாம் வாழும்போது இந்த வேறுபாடுகளிலிருந்து நாம் விடுபடுகின்றோம். கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, எல்லா மலர்களுக்கும் மட்டும் வாசம் என்று இல்லை, மனிதனுக்கும் வாசம் உண்டு. மனிதன் தன்னுடைய செயலால், தன்னுடைய அன்பால் அவன் வாசம் பெறுகின்றான். எனவே நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்வோம். நாம் பிறர் மீது அக்கறை கொண்டு வாழ வேண்டும், பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் நன்மை செய்யும்போது, கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழும்போது நாம் அவருக்கு ஏற்புடைய மக்களாக வாழ்கின்றோம். இயேசுவின் திரு திரு இருதயம் அன்பினால் பற்றி எரிகின்றது. நம்முடைய இதயம் உண்மையிலேயே அன்பினால் பற்றி எரிகின்றதா? நாம் கடவுளுடைய அன்பினால் ஆள்கொள் ஆள்கொள்ளப்பட்டவர்களாக வாழ ஆண்டவரிடம் மன்றாடுவோம்.
கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுக்குள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளை இட்டருளும். புனிதர்களோடு இக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் இரட்சணியமாயிரும்.
முதலாம் பத்து மணி. பிற மதத்தினர் பிரிவினை சகோதரர் அனைவராலும் இழைக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
இரண்டாம் பத்து மணி. மாசு நிறைந்த கிறிஸ்தவர்களால் ஏற்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
மூன்றாம் பத்து மணி. நாம் அனைவரும் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் ரஜனியமாயிரும்.
நான்காம் பத்து மணி. மனிதர் அனைவராலும் வருவிக்கப்படும் நிந்தை அவமானங்களுக்கு பரிகாரமாக.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
ஐந்தாம் பத்து மணி. எல்லோரும் திரு இருதயத்தை அறிந்து அன்பு செய்யுமாறு அமல அன்னை புனிதர் அனைவரின் அன்பு பெருக்குடன் ஒப்புக்கொடுப்போம்.
இருதயத்தில் தாழ்ச்சியும் சாந்தமும் உள்ள இயேசுவே, என் இருதயத்தை தேவருடைய இதயத்துக்கு ஒத்ததாக பண்ணியருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, புனித மரியாவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் சிநேகமாயிரும். என் இரட்சணியமாயிரும்.
இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திரு இருதயத்தின் ஆண்டவளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமானது
எங்கும் சிநேகிக்கப்படுவதாக.
என் இயேசுவே,
இரக்கமாயிரும்.
திரு இருதயத்தின் சிநேகிதரான புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இயேசுவின் திரு இருதயமே, உமது ராஜ்யம் வருக. எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எனது ஜெபம், தவம், அனுதின அலுவல், இன்ப துன்பம் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். எனது கடைசி மூச்சு வரை உம்மை நேசிக்கவும் உமக்கு மகிமை வருவிக்கவும் வேண்டிய வரம் தந்தருளும். ஆம்.
கூடுமே உம்மால் கூடுமே, உம்மால் கூடுமே. ஆண்டவரே தாவீதின் திருமகனே. மனமிரங்கும் மனமிரங்கும் என் மீது மனமிரங்கும்.